நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வலி, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு சிம்டமாக காட்டுது பார்த்தீங்களா? அரிக்குது, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, இதெல்லாம் காட்டுது, இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப நல்லது. என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு வலிக்கிற வலி எனக்கு தானே தெரியும். உடம்பு ஃபுல்லாக வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, இந்த வலி எரிச்சலாக இருக்குது, ஒரு மாதிரி அரிக்குது, இதெல்லாம் எனக்கு தாங்க தெரியும். அதோட பிரச்சனை, அதோட வலி, அதோடைய வேதனை எனக்கு தான் தெரியுன்றீங்களா? உண்மையாகவே உங்களுக்கு தான் தெரியும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பல்லு வலியும் தலை வலியும் தனக்கு வந்தாலும் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வலி, இந்த இச்சிங் அரிக்கிறது, இந்த எரிச்சல், இந்த விஷயமெல்லாம் சிம்டம், இது நோய் கிடையாது. அட என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் நோய். அந்த உடம்போட இயற்கைக்கு ஆப்போசிட் அகேன்ஸ்டாக ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது நமக்கு சர்க்குலேஷனோட சர்க்குலேஷன் மாறுது, சுற்றோட்டத்தின் சுழற்சி மாறுகிறது. இப்போ மாறும்போது உடம்பு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொல்லுது? இங்கே பாருப்பா, உடம்போட சூழ்நிலை, அதாவது சுழற்சி மாறிக்கிட்டு இருக்குது, நீ கையை தூக்கி வச்சிருக்கிற, இது கரெக்ட் கிடையாது, இப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கையை கீழே இறக்கணும் அப்படின்னு உடம்பு நம்ம கிட்ட பேசக்கூடிய லாங்குவேஜ் தான் இந்த வலி, இந்த எரிச்சல், இந்த அரிப்பு. சரி, ஓகே, முட்டி வலிக்குது, கால் முட்டி வலிக்குது, கை முட்டி வலிக்குது, ஜாயிண்ட்லாம் பெயினாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஏதோ உடம்புக்குள்ள மிஸ்டேக் இருக்குது, அதை சரி பண்ணாதான் இதெல்லாம் சரியாகும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கிறது தான் இப்போ சில டெக்னிக் நம்ம கற்றுக்க. நம்ம ரிலாக்ஸாக விட்டோம்னா தன்னை தானே சரி பண்ணிக்கொள்ளும்.
போகிறோம்.
அப்போ ஃபீவர் வர்றது, ஃபீவரும் அதே மாதிரி தான். உடம்புல எந்த நோய் உள்ளுக்குள்ளேருந்து வந்தாலும் சரி, அது உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கோ இல்லை நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான் அந்த வலி, அந்த எரிச்சல்லாம் வந்துகிட்டு இருக்கு. சரி, இது எப்படி சரி பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது? டெக்னிக் மூலயமா இந்த மாதிரி பல விஷயங்களை சரி பண்ண முடியும். வெறும் வலி, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல விஷயங்கள் சரி பண்ண முடியும். சரி, ஓகேங்க, NLPலாம் நான் கோர்ஸ் கற்றுக்கிறேன், அதெல்லாம் ஓகே, பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வலி, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு சிம்டமாக காட்டுது பார்த்தீங்களா? அரிக்குது, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, இதெல்லாம் காட்டுது, இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப நல்லது. என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு வலிக்கிற வலி எனக்கு தானே தெரியும். உடம்பு ஃபுல்லாக வலிக்குது, கை வலிக்குது, மூட்டு வலிக்குது, இந்த வலி எரிச்சலாக இருக்குது, ஒரு மாதிரி அரிக்குது, இதெல்லாம் எனக்கு தாங்க தெரியும். அதோட பிரச்சனை, அதோட வலி, அதோடைய வேதனை எனக்கு தான் தெரியுன்றீங்களா? உண்மையாகவே உங்களுக்கு தான் தெரியும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பல்லு வலியும் தலை வலியும் தனக்கு வந்தாலும் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வலி, இந்த இச்சிங் அரிக்கிறது, இந்த எரிச்சல், இந்த விஷயமெல்லாம் சிம்டம், இது நோய் கிடையாது. அட என்னங்க சொல்கிறீங்க, இதெல்லாம் நோய் கிடையாதா? அப்புறம் எதுக்கு பெயின் கில்லர் தராங்க? அப்புறம் எதுக்கு ஆயின்மெண்ட் தராங்க? எரிச்சலாக இருக்குது, அரிக்குதுன்னா இந்த எதுக்கு ஆயின்மெண்ட் தராங்க? இதெல்லாம் ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம்னு கேட்குறீங்களா? சிம்டமை மறைக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சிம்டம்ங்கிறது என்ன தெரியுங்களா? உள்ளுக்குள்ளே வேற ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிற உடம்போட நம்ம கிட்ட பேசக்கூடிய மொழி தான் இந்த வலி, இந்த எரிச்சல், இந்த அரிப்பெல்லாம்.
சரி, இப்படி ஒரு விஷயம் பண்ணலாமா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாமா? கை என்ன பண்ணுங்க, இப்படி மேலே தூக்கிக்கோங்க. எல்லாரும் இப்போ எப்படி தூக்கிக்கோங்க? வீடியோ பார்த்துட்டீங்கன்னா பரவாயில்ல, வீடியோ பார்த்துட்டு அப்படியே கை தூக்கிக்கோங்க. ஒரு மணி நேரம் இப்படி கை வச்சிருக்கணும். முடியுமா? அட ஒரு மணி நேரங்க, 2 நிமிஷம் இப்போயே வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறீங்களா? இப்போ என்ன சொன்னீங்க? வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எந்த இடம்? இந்த இடம் வலிக்குது, இங்கே இடம் வலிக்குது, இந்த ஒரு மாதிரி விறுவிறுங்குது, ஒரு மாதிரி ரத்த ஓட்டம் மாறுது, என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா? என்ன காரணம்? காரணம் சிம்பிள் தாங்க. கை எப்பயுமே இப்படி இருக்கணும், இப்படி கீழே சாதாரணமாக இருக்கணும், தொங்க போட்டிருக்கணும். சரிங்களா? கை இப்படி சாதாரணமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு வலிக்குதா? வலிக்கல. இப்போ நார்மலாக இருக்கா? நார்மலாக இருக்குது. சரி, கை இப்படி மேலே தூக்கின பிறகு என்ன நடக்குது? உடம்புல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், சக்தி ஓட்டம்னு பல சர்க்குலேஷன் நடந்துகிட்டு இருக்கு. எப்பயுமே உடம்பு எப்படி இயற்கையாக இருக்கணுமோ அதே மாதிரி இயற்கையாக இருக்கும்போது அந்த சர்க்குலேஷன் கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த உடம்போட இயற்கைக்கு ஆப்போசிட் அகேன்ஸ்டாக ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது நமக்கு சர்க்குலேஷனோட சர்க்குலேஷன் மாறுது, சுற்றோட்டத்தின் சுழற்சி மாறுகிறது. இப்போ மாறும்போது உடம்பு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொல்லுது? இங்கே பாருப்பா, உடம்போட சூழ்நிலை, அதாவது சுழற்சி மாறிக்கிட்டு இருக்குது, நீ கையை தூக்கி வச்சிருக்கிற, இது கரெக்ட் கிடையாது, இப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கையை கீழே இறக்கணும் அப்படின்னு உடம்பு நம்ம கிட்ட பேசக்கூடிய லாங்குவேஜ் தான் இந்த வலி, இந்த எரிச்சல், இந்த அரிப்பு. சரி, ஓகே. முட்டி வலிக்குது, கால் முட்டி வலிக்குது, கை முட்டி வலிக்குது, ஜாயிண்ட்லாம் பெயினாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஏதோ உடம்புக்குள்ள மிஸ்டேக் இருக்குது, அதை சரி பண்ணாதான் இதெல்லாம் சரியாகும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அதை கண்டுபிடிக்கிறது தான் இப்போ சில டெக்னிக் நம்ம கற்றுக்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி இதை பார்ப்போம். உடம்புல எந்த ஒரு தப்பு பண்ணாலும், உடம்புக்குள்ள ஏதோ ஒரு தப்பு நடந்தாலும் நமக்கு அது இந்த 3 சிம்டமாக தான் காமிக்கும். வலி, எரிச்சல், இச்சிங், அரிப்பு, இதில் தான் காமிக்கும். இப்போ சொன்ன மாதிரிங்க, இப்போ மறுபடியும் சொல்கிறாங்க, கையை இப்போ மேலே தூக்கி வச்சிருக்கிறோம், கை வலிக்குது, இதுக்கான சொல்யூஷன் என்னங்க? டாக்டர்கிட்ட போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு ஆப்ரேஷன் பண்ணி கை எடுக்கணுமா, இல்லை மருந்து மாத்திரை சாப்பிடணுமா, இல்லை ஆயின்மெண்ட் தடவி வலியை சரி பண்ணணுமா? சொல்யூஷன் என்ன? கையை கீழே இறக்கிட்டா வலி சரியாக போயிடும். கரெக்டுங்களா? சரி, ஆமாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு பதிலாக டாக்டர்கிட்ட போய் அதை ஸ்கேன் பண்ணு, இது ஜெராக்ஸ் எடு, இது எக்ஸ்ரே எடுன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணுறோம்? அவங்க மாத்திரை மருந்து தராங்க, சரியாக மாட்டேங்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க, கையை மேலே தூக்கி வச்சிருக்கிறதுக்கு இயற்கைக்கு மாறான ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதனால் வலிக்குது. அந்த இயற்கைக்கு மாறான செயலை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வலிக்கும், பரவாயில்ல, ஆனால் தானாக சரியாகிவிடும். உடம்புக்கு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் தன்மை இருக்கிறது. அதை நம்ம ரிலாக்ஸாக விட்டோம்னா தன்னை தானே சரி பண்ணி கொள்ளும். அப்போ ஃபீவர் வர்றது, ஃபீவரும் அதே மாதிரி தான். உடம்புல எந்த நோய் உள்ளுக்குள்ளேருந்து வந்தாலும் சரி, அது உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கோ இல்லை நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான் அந்த வலி, அந்த எரிச்சல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது எப்படி சரி பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, உள்ளுக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. இப்போ கால் முட்டி ரெண்டும் வலிக்குதுங்க. சரி, நிறைய பேருக்கு அந்த வயசாயிடுச்சு, அதனால போன் தேஞ்சு போச்சு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. போன்லாம் தேஞ்சுன்னா வேறு லெவலில் எஃபெக்ட் ஆகும். சரி, போன் தேஞ்சு போச்சுன்னா சொல்கிறாங்க, அதனால் கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த உடலுக்கும் மனதிற்கும் டைரெக்டாக கனெக்டிவிட்டி இருக்குது.
இப்போ கோவப்படுறீங்க, எல்லாருமே கோவப்பட்டிருக்கும். கோவப்படும் போது என்னெல்லாம் நடக்குது நம்ம உடம்புக்குள்ள? கண்ணு செவந்து போகும் சிலருக்கு, சிலருக்கு ஹார்ட் பீட் அதிகமாகும், சிலருக்கு ரத்த ஓட்டம் வேகமாக இருக்கும், பிபி இன்க்ரீஸ் ஆகிடும், முகம் மாறிடும், யார் தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் மாறுது பாருங்க. அந்த ஆக்ஷன்லாம் வேற மாதிரி மாறிடும். சரி, ஆக்ஷன்லாம் விடுங்க. உடம்புக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது? டெம்பரேச்சர் அதிகமாகுது, சிலருக்கு உடம்பு சூடாயிடும், ரத்த ஓட்டம். இப்போ நீங்கள் யாருமே ரத்த ஓட்டம் அதிகமாக வேகமாக நடக்கணும், ஹார்ட் பீட் பப்பு பப்புன்னு அடிச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம யாருமே நம்ம கேட்கல. கோவங்கிற உணர்வு, உணர்ச்சி மனசில் ஏற்படுறது உடம்புக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை நடத்துது. இப்போ ஒரு யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? குலோப் ஜாமுன் நினைக்கும் போது உங்களுக்கு சப்போஸ் பிடிச்சிருக்கு, குலோப் ஜாமுன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலே நாக்கில் எச்சு வருது பார்த்தீங்களா? நினச்சாலே மனசு நினச்சா உடம்பு ரியாக்ட் பண்ணுது. கால் முட்டி வலி, நம்மளால நடக்க முடியல, இந்த மாதிரி விஷயங்கள் வலி காரணம் என்ன தெரியுங்களா? சின்ன வயசில் ஏற்பட்ட நம்ம எமோஷ்னல் உணர்வுகள், ஃபீலிங்ஸ். என்னங்க சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம், நமது மனசில் ஏற்படக்கூடிய வலிகள், நம்ம மனசில் ஏற்கனவே ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னு ஒரு பல முயற்சிகள் செய்கிறோம், ஆனால் நம்மளால் செய்ய முடியல. சூழ்நிலை காரணமாக இருக்கலாம், நம்ம எஜுகேஷன் ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த அடுத்த நிலைக்கு நம்மளால் முன்னேற முடியல வாழ்க்கையில். ஏன்னா மனநிலை போட்டு தடுக்குது, சூழ்நிலை போட்டு தடுக்குது. எனக்கு ஆசை, நான் முன்னேறணும், எனக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கணும்னு எனக்கு ஆசை எங்கள் வாழ்க்கையில் மனசு சொல்லுது, ஆனால் செய்யலை. அதோட ரியாக்ஷன் உடம்புல இப்போ என்ன பண்ணுது? கால் என்னோட அடுத்த ஸ்டெப் வைக்க முடியலை. கால்ங்கிறது நடக்கிறது தானே, காலால் எடுத்து அடுத்த ஸ்டெப் வைக்க முடியல, வலிக்குது. புரியுதுங்களா? அப்போ ஏற்கனவே நடந்த விஷயங்கள் நம்ம உடம்பு போட்டு படுத்திக்கிட்டு இருக்கு. அது நடந்து 10 வருஷம் ஆச்சு, அது நடந்து 20 வருஷம் ஆச்சு, இன்னமும் அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ கை முட்டி வலிக்குதே, அதுக்கு காரணம் என்ன? ஷோல்டர் பெயின் இருக்கே, அதுக்கு காரணம் என்ன? ஷோல்டர் பெயினுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? எல்லா வாரத்தையும் நம்மளே சுமக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த விஷயம் நான் செய்யணும், இந்த விஷயம் நான் செய்யணும், ஆஃபீஸ் ஒர்க் நான் பண்ணணும், வீட்டு வேலை நான் பண்ணணும், என் ஒர்க்கை நான் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நான் தான் சுமக்கிறேன், நான் தான் சுமக்கிறேன், என் தலையில தான் வந்து விழுது, என் தலையில தான் வந்து விழுதுன்னும் போது அப்போ ஷோல்டரில் வந்து பெயின் அதிகமாக ஆரம்பிக்கும். நமக்கே தெரியாது, இது 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், ஆனால் நமக்கு இப்போ ஷோல்டர் வலிக்கும். அதை அப்போ இப்போ என்ன பண்ணுறது? நம்ம தான் சரி பண்ணிக்கணும். இதில் ஒரு அருமையான விஷயம் என்ன தெரியுங்களா? NLPன்னு ஒரு டெக்னிக் இருக்குங்க. அந்த டெக்னிக் நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம்ங்கிறது. அந்த டெக்னிக் மூலயமா இந்த மாதிரி பல விஷயங்களை சரி பண்ண முடியும். வெறும் வலி உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை பல விஷயங்கள் சரி பண்ண முடியும். சரி, ஓகேங்க, NLPலாம் நான் கோர்ஸ் கற்றுக்கிறேன், அதெல்லாம் ஓகே, பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ, உங்களுக்கு எந்த இடத்துல இச்சிங் இருக்கோ, உங்களுக்கு எந்த இடத்துல எரிச்சல் இருக்கோ, ஸ்கின் மேலே தான் மோஸ்ட்லி எரிச்சல் அப்படின்லாம் வரும். சிலருக்கு வயிறு எரிச்சல் இருக்கும். நான் சொல்ல வயிற்று எரிச்சல், வயிறுக்குள்ள எரிச்சல், அந்த வயிற்று எரிச்சல் கிடையாது, சரிங்களா? வயிறுக்குள்ளே எரிச்சல் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, அமைதியாக கண்ணை மூடி உக்காருங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வலி இல்லை எரிச்சல் ஆர் அரிப்பு அந்த மாதிரி இச்சிங் எது இருக்கும், அந்த இடத்த கவனிச்சுக்கிட்டே இருங்க.
நமது கவனம் எங்கே செல்கிறதோ சக்தி நிலை அங்கே செல்கிறது. இப்போ ஷோல்டர் பெயின் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து, நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்கள் ஷோல்டர், இப்போ இடது ஷோல்டர் லெஃப்ட் ஷோல்டர் அப்படின்னா லெஃப்ட் ஷோல்டர் கவனத்தை வச்சுக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கவனம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எனர்ஜி ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு எனர்ஜி ஃப்ளோ ஆகுதோ அந்த அளவுக்கு அங்கே சீக்கிரம் ப்ராப்ளம் சரியாக ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்துக்கான காஸ் வேற எங்கேயோ இருக்கா, அது சரி பண்ணால் இது சரியாகும். இது ரிசல்ட், இது வந்து ரியாக்ஷன், அவ்வளோதான். அப்போ இதை சரி பண்ணணும்னா நாங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்களே, மருந்து மாத்திரை 10 வருஷமாக சாப்பிட்றேங்க, முட்டி வலி அதிகமாகிட்டு தாங்க இருக்குது, இன்னமும் ஹை டோசேஜ்லாம் போடுறேன், ஊசி போட்டுக்கிறேன், என்னென்ன பண்ணாலும் நடக்க மாட்டேங்குதுன்னா அங்கே மனசை சரி பண்ணாதான் இங்கே சரியாகும். மனசை சரி பண்ணது என்ன ப்ராப்ளத்தினால இந்த வலி வலிக்குதுன்னு தெரியாது. ஆனால் இந்த இங்கே கவனிக்க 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 அந்த மனசில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அங்கே சால்வ் ஆக ஆரம்பிக்கும், இங்கே சரியாகும். இது இன்னைக்கு செஞ்சால் நாளை காலைல உடனே சரியாகுமானா சிலருக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு முழு முயற்சியோட முழு நம்பிக்கையோட அந்த விஷயத்தை செய்கிறீங்களோ, கண்ணை மூடி உக்காந்து எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்த கவனிக்கிறீங்களோ சீக்கிரமாக சரியாகும். சரி, ஓகே, ஒரு பார்ட் ஆஃப் the பாடி வலிச்சா பரவாயில்ல, உடம்பு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரலும் வலிக்குதே, இப்போ நான் என்ன பண்ணுறது? உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரலும் கவனிங்க, கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க, உச்சந்தலையை கவனிங்க, அப்படியே கண்ணு காது மூக்கு அப்படியே பொறுமையாக அப்படியே ஒன்று ஒன்றா வாங்க, ஒன்று ஒன்றா உடம்பை பார்த்துக்கிட்டே வாங்க, கால் பாதம் வரலும் போங்க, அப்படியே அமைதியாக கவனிச்சுட்டே வாங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் எடுத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. உங்கள் உடம்பு உங்கள் ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் சொல்யூஷன் கிடைக்கணும், உங்களுக்கு சரியாகணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் தான் டைம் கொடுத்து செய்யணும். இதை டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது, இங்கே டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறது எல்லாமே ஒரு டெக்னிக்காக இருந்தாலும் நிச்சயமாக எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அமைதியாக உக்காந்து நீங்கள் அந்த விஷயத்தை கவனிக்க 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 அங்கே எனர்ஜி ஃப்ளோ ஆக ஃப்ளோ ஆக ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், சக்தி ஓட்டம்னு அந்த இடத்துல எந்த ஓட்டம் குறைபாடு இருக்கோ அந்த ஓட்டம் சரியாக மாற ஆரம்பிக்கும். மாற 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 நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். இங்கே உடம்புல மட்டும் சால்வ் ஆகுது, மனசில் எந்த பிரச்சனையும் இருக்கோ அதனாலையும் சால்வ் ஆகும், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு மனசுலாம் okay, everything's nice, but நான் இடிச்சுக்கிட்டேன், ஸோ அதனால எனக்கு வலிக்குது, அதுவும் சரியாகும். இப்போ மொத்தம் என்ன, நம்ம வலி சரியாகணும், அவ்வளோதானே. கவனிக்க கவனிக்க அந்த இடம் சரியாகும், வலிலாம் சரியாகும். அதனால வலி, இச்சிங், இந்த எரிச்சல் இதெல்லாமே வந்து நோய் கிடையாது, சிம்டம். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு செஞ்சுருக்கிறோம், அது சரி பண்ணிக்கணும்னு சொல்லக்கூடிய சிம்டம் தான். ஸோ அதனால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க, இந்த தியானம் பண்ணுங்க, அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து கவனிங்க. நான் NLP technique மூலியமாக கற்றுக்கணும், நான் NLP technique மூலியமாக நான் சரி பண்ணிக்கணும், நான் NLP technique நானே ப்ராக்டிஷனரும் நானே மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, இல்லைங்க நார்மலாக எனக்கு உடம்பு சரியாக இருந்தது சரியாமல் போதும், நான் இது பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, அதுவும் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் நம்மளை நம்ம கவனித்து நம்ம உடம்ப நம்ம மனசை வாழ்க்கையை நம்ம சிறப்பாக மாற்றிக்க போகிறோம், அவ்வளோதாங்க. நம்ம கவனம் எங்கே செல்கிறதோ அங்கே சக்தி ஓட்டம் செல்கிறது. உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் நினைங்க, சரிங்களா? உங்கள் உடம்பு சரியா. இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லிடுறேங்க, உடம்பு வலிக்குது, வலி போகணும் வலி போகணும்னு நினைக்காதீங்க. ஆரோக்கியமாயிட்டு இருக்கு ஆரோக்கியமாயிட்டு இருக்குன்னு நினைங்க. நல்ல எண்ணங்களை வைங்க, சரிங்களா? ஆரோக்கியம் வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் நமது எண்ணங்கள் நமது வாழ்க்கையாக மாறுகிறது. நமது உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையாக மாறுகிறது. நல்ல எண்ணங்களே எண்ணுவோம், நல்ல சிந்தனைகளே செய்வோம், நல்ல வார்த்தைகளே பேசுவோம், நல்ல நல்ல ஒரு தாட் ப்ராசஸ்லேயே இருப்போம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறி இருக்கிறது. வாழ்க.